அனைவருக்கும் வணக்கம். ஓகேவா? நம்ம பாளையக்காரர்கள் பாளையக்காரர்கிட்ட இருந்து எந்தெந்த கேள்விகள் முந்தைய T N P S C தேர்வு தாள்களில் கேட்டிருக்காங்கன்னு இந்த தொகுப்பில் பார்க்கலாம். சரியா? தீரன் சின்னமலை ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனியை எதிர்த்து போட்டியிட்ட கொங்கு நாட்டு பாளையக்காரர். இவர் பிரெஞ்சுக்காரர்களாலும் திப்புவாலும் பயிற்சி அளிக்கப்பட்ட பாளையக்காரர். ஆயிரத்தி எட்நூறிலிருந்து அவர் தூக்கிலிடப்பட்ட ஆயிரத்தி எட்நூற்றி ஐந்து ஜூலை முப்பத்தி ஒன்று வரை பிரெஞ்சுக்காரர்களுக்கு எதிராக போராடினார். சரியா? இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, ஓகேவா, கடந்த ஜூன் மாத தேர்வில் வந்தது. சரியா? ஸோ இது மூன்றில் எது தப்பாக இருக்குது? தீரன் சின்னமலை ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனிக்கு எதிராக போரிட்ட கொங்கு நாட்டு பாளையக்காரர். ஆமாம், கொங்கு நாட்டு கொங்கு நாட்டை சேர்ந்தவர் தான். ஓகேவா? மேலப்பாளையத்தை சேர்ந்தவர் தான் தீரன் சின்னமலை. பிரெஞ்சுக்காரர்களாலும் திப்புவாலும், சரியா, பயிற்சி அளிக்கப்பட்ட பாளையக்காரர். ஆமாம், பிரெஞ்சுக்காரர்களிடம் தான் பயிற்சி எடுத்திருப்பார், திப்புவோடு இணைந்திருப்பார். ஸோ அதனால் திப்புன்றதும் சரியாகத்தான் இருக்கும். ஆயிரத்தி எட்நூறுலேருந்து தூக்கிலிடப்பட்ட ஆயிரத்தி எட்நூற்றி ஐந்து வரை ஜூலை முப்பத்தி ஒன்று. ஓகேவா? இது முக்கியமானது. இப்போ வரைக்கும் ஆங்கிலேயரை எதிர்த்து போராடினார்னு சொல்லியிருந்தால் தான் இந்த கூற்று கரெக்டாக இருந்திருக்கும். ஸோ இங்கே பிரெஞ்சுக்காரர்கள்னு கொடுத்துருக்கான், பிரெஞ்சுக்காரர்களிடம் தான் அவர் வந்து பயிற்சி பெற்றிருப்பார். சரியா? ஸோ ஆங்கிலேயர் இந்த இடத்துல வரணும். ஆப்ஷன் என்ன? ஒன்று மட்டும் இரண்டு மட்டும் சரி. சரியா? இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர் கொஷின். இவ நான்கு முக்கியமான நிகழ்வுகளை கொடுத்துட்டு வரிசைப்படுத்த சொல்லியிருக்காங்க. சரியா? பூலித்தேவனின் இழப்பு, குயிலியின் இறப்பு, கட்டபொம்மனின் இறப்பு, மருது சகோதரர்களின் இறப்பு. சரியா? பூலித்தேவர் தான் ஆங்கிலேய எதிர்த்த முதல் இந்தியரே அவர் தான். சரியா? ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஏழில் கேப்டன் கேம்பல் என்பவரால் தோற்கடிக்கப்படுறாரு. அதோடு அவர் தப்பிச்சு போயிடுறாரே தவிர்த்து அவருடைய இறுதிக்கால வாழ்க்கை வந்து சரியாக கிடைக்கல. ஸோ அதனால் அந்த ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஏழுலேயே நம்ம இறப்பாக கருதிக்கிறோம். சரியா? குயிலின் இழப்பு, குயிலி வேலுநாச்சியோட பெண்கள் படைப்பிரிவின் தலைவர். சரியா? இவங்க தான். அவங்க ஆயிரத்தி எழுநூற்றி எண்பதில் மரணம் அடைகிறாங்க. காளையார் கோயில் காளையார் கோயிலில் ஜெயிச்சு சிவகங்கையை மீட்கிற டைமில் ஆயுதக்கிடங்களை தன் மீது தீயை வைத்து கொண்டு பாய்ந்ததன் காரணமாக. சரியா? குயிலின் இறப்பு ஆயிரத்தி எழுநூற்றி எண்பதில் நிகழுது. கட்டபொம்மனின் இறப்பு ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பதில் கயத்தாறு கயத்தாறில் ஒரு புளிய மரத்தில் தூக்கிலிடப்படுறார். சரியா? அடுத்து மருது சகோதரர்களின் இறப்பு ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்று அக்டோபர் இருபத்தி நாலில் தூக்கிலிடப்படுறாங்க. சரியா? ஸோ கால வரிசைப்பட சொல்லி கேட்டிருக்காங்க. அடுத்து சரியான இணைகள். ஓகேவா? ஒண்டி வீரன் மருது சகோதரர்கள், கோபால நாயக்கர் திண்டுக்கல் கூட்டமைப்பு, குயிலி பூலித்தேவர், முத்துவடுகநாதர் காளையார் கோவில் போர். சரியா? எது எது கரெக்டாக இருக்குது? ஒண்டி வீரன் மருது சகோதரருக்கும் ஒண்டி வீரருக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. ஒண்டி வீரன் யார்? பூலித்தேவரோட படைத்தளபதி. சரியா? ஸோ ஒன்று தப்பாக இருக்குது. கோபால நாயக்கர் திண்டுக்கல் கூட்டமைப்பு. ஆமாம், திண்டுக்கல் கூட்டமைப்பை விருப்பாட்சியில் ஆயிரத்தி எட்நூறில் திண்டுக்கல் திண்டுக்கல் கோபால நாயக்கரும் கே கேரள மலபாரில் கேரள வருமானம் நம்ம மருது சகோதரர்கள் இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு கூட்டமைப்பை உருவாக்கியிருப்பாங்க இல்லையா? அதுதான். ஸோ திண்டுக்கல் தான் கோபால நாயக்கர். குயிலி வந்து பூலித்தேவருக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. இது அப்படியே மாற்றி கொடுக்கப்பட்டிருக்கு. சரியா? குயிலிக்கும் பூலித்தேவருக்கும் சம்மந்தம் இல்லை. குயிலி வந்து யார்? வேலுநாச்சியாரின் பெண்கள் படைப்பிரிவின் தலைவர். ஸோ கடைசியாக முத்துவடுகநாதர் காளையார் கோவில் போரில் தான் கொல்லப்படுவார் ஆயிரத்தி எட்நூ எழுநூற்றி எழுபத்தி இரண்டில். சரியா? இதுக்கு அடுத்த வருஷம் ரெகுலேஷன் ஆக்ட் வந்திருக்கும். சரியா? ஒரு பொறுத்துக்கு கொடுத்துருக்காங்க. சிவசுப்பிரமணியம், கட்டபொம்மன், மருது சகோதரர்கள், தீரன் சின்னமலை. சரியா? எந்த எந்த இடத்துல தூக்கிலிடப்பட்டாங்கங்கிறது தான். சரியா? சிவசுப்பிரமணியம் யார்? இவர் கட்டபொம்மனின் அமைச்சர். சரியா? எங்கே? நாகலாபுரத்தில். சிவசுப்பிரமணியன் ஆகஸ்ட் இல்லைங்க, செப்டம்பர். சரியா? செப்டம்பர் பதிமூணில் நாகலாபுரத்தில் வந்து சிவசுப்பிரமணியனை வந்து தூக்கில் போட்டுருவாங்க. கட்டபொம்மன் வந்து கயத்தாறு. சரியா? ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஒன்பது அக்டோபர் பதினாறு. சரியா? அடுத்து மருது சகோதரர்கள் திருப்பத்தூர் கோட்டை அக்டோபர் இருபத்தி நாலு ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்று. தீரன் சின்னமலை சங்ககிரி கோட்டை. தீரன் சின்னமலை எங்கே? சங்ககிரி கோட்டையில் ஜூன் முப்பத் ஜூலை முப்பத்தி ஒன்று ஆயிரத்தி எட்நூற்றி அஞ்சு. சரியா? இந்த மூன்று கேள்விகளும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கேட்கப்பட்ட கேள்வி. ஸோ அடுத்து இந்தியாவின் பிரிட்டிஷ் காலனி ஆதிக்க ஆதிக்கத்தை எதிர்த்து போரிட்ட முதல் பெண்ணரசி வந்து யார்? வேலுநாச்சியார் தான். கரெக்டு தான். ஆயிரத்தி எட்நூற்றி எண்பது தான். ஸோ அவர் பூலித்தேவரின் உதவியுடன் சிவகங்கையை கைப்பற்றி மீண்டும் ராணியாக முடிசூட்டி கொண்டார். ஓகேவா? யாரோட உதவியோட? பூலித்தேவர் கிடையாது இல்லையா? மருது சகோதரர்கள் மற்றும் குயிலியின் உதவியோடு தான் முடிசூட்டுகிறார். ஸோ இதில் ஒன்று மட்டும்தான் கரெக்ட். அடுத்த கேள்வி பாருங்கள். கீழ்காண்பவற்றுள் தென்னிந்திய புரட்சியின் போது உருவாக்கப்பட்ட கூட்டமைப்பில் இருந்தவர்கள். சரியா? நம்ம மருது சகோதரர்கள்.
படிக்கும்போது இதை பார்த்துருப்போம் தனியாகவே. சரியா? ஆயிரத்தி எட்நூ எட்நூறு ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்று. சரியா? சிவகங்கையின் மருது சகோதரர்கள். ஆமாம். பாஞ்சாலங்குறிச்சியின் ஊமைத்துரை, திண்டுக்கல்லில் கோபாலநாயக்கர், மலபாரின் கேரளவர்மன். சரியா? ஓகேவா? பாஞ்சாலங்குறிச்சி ஊமைத்துரை. சரியா? இவர் வரமாட்டார். இவர் மருது சகோதரர்கிட்ட தஞ்சம் புகுவார். சரியா? பாஞ்சாலங்குறிச்சியில் பாஞ்சாலங்குறிச்சியில் இருக்க முடியல. காலின் மெக்காலே வந்து பாஞ்சாலங்குறிச்சியை ரெண்டாவது முறையாக தாக்கும் போது வேறு வழி இல்லாமல் ஊமத்துறையும் செவத்தையாவும் வந்து மருது சகோதரர்கிட்ட தான் அடைக்கலம் கேட்டிருப்பாங்க. ஸோ அடைக்கலம் ஆயிருப்பாங்க. சரியா? ஸோ இதில் பாஞ்சாலங்குறிச்சி ஊமைத்துரை மட்டும் வரமாட்டார். சரி, தெளிவாக படிச்சு வச்சிருக்கணும். ஓகேவா? ஊமைத்துரை அப்போ இவங்களோட சிவகங்கை மருது சகோதரர்கள் தானே இருந்தாங்க. ஸோ அவங்களும் இந்த கூட்டமைப்பில் இருப்பாங்கன்னு எடுத்துக்கூடாது. கூட்டமைப்புன்றது பலத்தில் பலத் எல்லாருமே அவங்கவுங்க படையை நிறுத்துறாங்க. ஸோ பாஞ்சாலங்குறிச்சி ஊமைத்துரை வந்து அவர் தஞ்சம் புகுந்து தான் இருக்கிற தவிர அவர் வலிமையாக இல்லை. ஸோ அந்த கூட்டமைப்பில் ஊமைத்துரை வந்து இருக்கிறத வந்து சரியாக இருக்காது. சரியா? ஸோ அப்படி பார்த்தா ரெண்டாவது மட்டும் கிடையாது, ஒன்று மூணு நான்கு சரியானதாக இருக்குது. சரியா? அவ்வளோதான். ஸோ நம்ம பாளையக்காரர்களை மட்டும் எல்லாருமே எடுத்திருக்கோம். ஸோ விரிவாக தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் ப்ளேலிஸ்ட் இருக்குது, பாருங்கள். நன்றி.